ஆனால் ஊனானா ஸ்டேட்டஸில் ஒரே விரலாக போட்டு வச்சுருக்காங்க. மை போட்ட விரல், மை விரல், மை விரல்னு விரலாக போட்டு வச்சுருக்காங்க. ம். நம்ம தம்பி என்ன ஸ்டேட்டஸ் போட்டு வச்சுருக்கான்? அவனும் விரலை தான் போட்டு வச்சுருக்கான், ஓட்டு போட்டேன்னு. ஆ, ஏதோ கவிதை எழுதி வச்சுருக்கான், ஓட்டு கவிதைன்னு. ஓட்டு கவிதை ஏன்டா தலைப்பு எப்படி கொடுக்கீங்க? ஆ, எனது வாக்கினை நமது மாவட்டத்திற்கு கிடைத்த நல்முத்து கண்மணி பொன்மணி க க கூ அவர்களுக்காக எனது விரல் அவளது சின்னத்தை தேடிச் சென்ற மகிழ்ச்சியான தருணம் இன்று. ஓ, ஓட்டு போட்டான் அவளுக்கு. So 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 so. டேய், கவிதை எழுத தெரிஞ்சா எழுதுங்கடா. ஓட்டு கவிதைன்னு பேரே தப்பு. இதில் எழுதின கவிதையை பார்த்தா வேற அர்த்தம் தருது. பார்த்து எழுதுங்கப்பு. தமிழை அறவுரையாக படித்து வச்சுக்கிட்டு எதையாவது பண்ணுறது. தமிழ் தமிழ் தமிழ்னு உணர்ச்சி வசம் மட்டும் பட்டா போதுமா? தமிழில் எழுத தெரியணும், படிக்க தெரியணும், அர்த்தத்தோடு எழுத தெரியணும். என்னைக்கு தான் திருந்த போகிறாங்களோ? ம்.